பெருமானுக்கு தேவாதி தேவன்னு பேர். தேவர்களுக்கெல்லாம் தலைவன், இமையோர் தலைவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி, தேவாதி தேவன் என்னெல்லாம் ஆழ்வார்கள் அவனை பரவுகின்றார்கள். அவங்கிட்ட நாம போய் சேவிச்சுட்டு பெருமானே காப்பாற்றுன்னு சொல்லிட்டோம்னால் அவர் ரொம்ப வெட்கப்பட்டு போயிடுவாராம். ஏன் வெட்கப்பட்டு போறாருன்னா, உங்களை தேடி நானே வந்திருக்கணும், என்னை தேடி நீங்க வரும்படியா ஆயிடுத்தே, என்னை மன்னிக்கணுங்கிறாராம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்றேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே தென்கலை பிரிவினர் பெருமானை சேவிக்கும் போது, பெரியவர்களை சேவிக்கும் போது ஒரு தடவை தான் சேவிப்பா. வடகல பிரிவினர் 4 தடவை சேவிப்பா, இல்லை 2 தடவை சேவிப்பா. 2ஓ 4ஓ ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நிச்சயமாக சேவிப்பா. முடியாதவா கூட அப்படி 2 தடவை இப்படின்னுவா. அதை நாங்கள்லாம் சேவிச்சோம்னா முடியாதவாளாக இருந்தாலும் ஒரு தடவை தான், முடிஞ்சவாளாக இருந்தாலும் ஒரு தடவை தான். இதில் எது சரின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. ஆனால் சில அன்பர்கள் ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவா. ஸ்ரீமான் ஸ்ரீ U Ve கருணாகராச்சாரிய சுவாமி ஒரு தடவை அடிய இடத்துல சொன்னார், நீங்களாம் ரொம்ப புத்திசாலி, அந்த நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பின்னாளில் இந்த மூட்டு வலி பிரச்சனைலாம் ரொம்ப இருக்கும், விழுந்து எழுந்துக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு உங்கள் பெரியவா முதலே கண்டுபிடிச்சிட்டா போல் இருக்கு, அழகாக ஒரு தடவைன்னு வச்சுட்டு இருக்கா சுவாமி, எங்களால் முடியல, 2 தடவை 4 தடவை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வேடிக்கையாக சொன்னார். செய்யறார் பாவம், வேடிக்கையாக சொன்னார். இதை எதுக்காக விண்ணப்பிக்கிறேன்னா, இப்போ ஒரு தடவை சேவிக்கிறது சரியா, 4 தடவை சேவிக்கிறது சரியா? ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் பின்னே ரொம்ப அழகான ஒரு காரணம் உண்டு. ஏன் 4 தடவை, 2 தடவை, 4 தடவைன்னா, அவனுடைய பெருமையை நான் பார்க்கிறேன், பகவானுடைய பெருமையை நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தடவை அவனை வணங்கினாலும் தகும், 100 தடவை வணங்கினாலும் தகும், கோடிக்கணக்கான முறை வணங்கினாலும் தகும். அதனால நான் அசக்கிருத்து பிரணாமம் பண்ணுகிறேன். அசக்கிருத்து பிரணாமம்னா சக்கிருத்துனா ஒரு முறை, அசக்கிருத்து பன்முறை பிரணாமங்களை செய்கிறேன். அது நான் 2 தடவையோ 4 தடவையோ பண்ணேன்னா ஒரு தடவைக்கு மேலேன்னு சொன்னாலே அது கணக்கற்ற முறை என்று கருத்திலே கொள்ளப்படும். அதனால் நான் நிறைய தடவை அவனை வணங்கினா போலே அவனுக்கு தோற்ற வேண்டும், அதுக்காக அப்படி விழுந்து வணங்கினேன். நியாயம்தானே? அத்தனை பெரியவர் எத்தனை சேவிச்சாலும் தகும். அப்புறம் நீங்க ஏன் ஒரு தடவை சேவிக்கிறீங்கன்னா, அவர் பெருமையை பார்த்தா எத்தனை வாட்டி வேண்டுமானாலும் வணங்குவது தகும். அவர் ஸ்வபாவத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நாம விழுந்து சேவிச்சோன்னா அவர் நினைச்சு பாரா, ஐயோ விழுந்து சேவிக்கும்படியா இருக்கே, இவன் விழுந்து சேவிச்சுட்டு இருக்கானே பாவம் என்று அவர் எண்ணுவராம். நாம் அதற்கென்று பிரயாசப்படுவதை பார்ப்பதற்கு அவருக்கு சிரமமாக இருக்குமாம். அப்ப அவர் உள்ளத்தை, திருவுள்ளத்தை நாம பார்த்தோம்னால் ஐயோ கஷ்டப்படுற. இப்போ பிருகு மகர்ஷி வந்தார், காலால பகவானுடைய திருமார்பிலே உதைத்தார். பகவான் அடுத்து என்ன பண்ணார்? அவர் காலை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரோ இல்லையோ, ஐயோ இந்த திருவடியை கொண்டு, இந்த மென்மையான திருவடிகளை கொண்டு என்னுடைய மார்பிலே உதைத்து உங்களுடைய திருவடியை நீங்கள் காயப்படுத்தி கொண்டீர்களே, வலிக்கிறதோ என்னமோ, பிடிச்சு விடுறேன்னு உட்காந்துட்டாரோ இல்லையோ. அப்போ அவருடைய திருவுள்ளத்தை நாம பார்த்தோம்னால் அஞ்சலி பரம் வகத்தேங்கிறா, கையை கூப்பினாலே தலைநோர் தான் அவருக்கு. நாம கையை கூப்பினாலே கூட ஐயோ கை கூப்பும்படியா, கை கூப்பும்படி நான் வச்சுட்டேனோ. சில பேர் பாருங்க அடி பிரதட்சணம் எல்லாம் பண்ணுவா, சில பேர் பிரதட்சணத்தை அப்படி உல்டாவா பண்ணுவா. இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னா அவருடைய கவனத்தை இவா ஈர்க்கிறாளாம்.
அப்படி இல்லைன்னா அவருக்கு தெரியாது. அது இதெல்லாம் நாம அடியோட செய்யக்கூடாது. உண்மையாகவே சொல்லுகிறேன், அர்ச்சனை நாம பண்ணினாலுமே கூட அர்ச்சனை நிச்சயமா பண்ணணும். அவர் திருநாமத்தை சொல்லித்தான் பண்ணணும், தாயார் திருநாமத்தை சொல்லித்தான் பண்ணணும். நாம் போனோன்னா சில பேர் நான் பார்த்துருக்கேன், முன்னாடி போனோன்னா எல்லா உறவுகளையும் எங்கே இருக்கிற உறவுகளையும் தேடி பிடிச்சு நாத்தனாருடைய மச்சினர் பிள்ளைன்னு எங்கேயோ போவா, அவருடைய பேரன்னுவா, புதுசாக வந்திருக்கிற மாட்டு பொண்ணு, பிறக்க போகிற பிள்ளை, எல்லா பேரும் சொல்லி இந்த கோத்திரம் அது இதுன்னுட்டு ஒரு 50 பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவா பாருங்கோ. யார்கிட்ட போய் நீங்கள் உங்கள் அறிமுகத்தை பண்ணிட்டு இருக்கீங்கோ? உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டு, எங்கள் அப்பா கிட்ட போயிட்டு என் பேர் என்ன தெரியுமான்னு அப்பாவை நான் கேட்க முடியுமா? என் கோத்திரம் என்ன தெரியுமான்னு எங்கள் அப்பாவிட்ட போய் நான் கேட்க முடியுமா? ஏண்டா எனக்கு தெரியாத உனக்கு ஒரு கோத்திரம் வந்ததா? எனக்கு தெரியாத உனக்கு யாராவது பேர் வச்சாளா? நீ எங்கிட்டே வந்து கேட்டுருக்கேன்னு அவர் கேட்க மாட்டார். அப்போ கர்மாதீனமாக இருக்கிற ஒரு தகப்பன், அந்த தகப்பனுக்கே நம்மளை பற்றி இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா என்னென்னைக்கும் அவரோட இருக்கிற தொடர்பு, நம்முடைய எல்லா ஜன்மங்களையும் நன்னா அறிந்திருக்கிறவர், நம்மை நன்மை விட நன்கு அறிந்திருக்கிறவர், அவர்கிட்ட போயிட்டு என் பேரு ஊரு கோத்திரம் எல்லாம் நான் சொன்னால் நன்னா இருக்குமா அப்படின்னு அர்ச்சனையே வேண்டான்னு சொல்றீரா? நான் அப்படி சொல்லவே இல்லை, நன்னா பண்ணுங்கோ. அர்ச்சகர்கிட்ட போயிட்டு பெருமாள் திருநாமத்துக்கே பண்ணுங்கோ, அவர் சௌக்கியமா இருந்தா நான் சௌக்கியமா இருக்க போறேன்னு நாம சொல்லணுமா? அப்ப பகவான் போற உகக்குறான், அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படுகிறது. அப்பாடா நான் நன்னா இருக்கணும்னு கேட்கறதுக்கு கூட ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு அவர் நினைத்து கொள்ளுகிறார். அந்த சந்தோஷத்தை, அந்த வாஞ்சையை அவர் அடைகிறார். அதனால நான் கை கூப்பினா கூட ஏதாவது கேட்டுட போறானோ, இவன் கேட்கும்படியா நான் வச்சிருக்கேனான்னு அவர் தலையெல்லாம் நோகுமாம். அதனால நாம பகவானை பார்த்து கவலைப்படாதேன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த குறிப்பை அழகா குறிச்சு வச்சுக்கோங்க. கண்ணன் கீதையில மாசுச்சகான்னு சொன்னாரோ இல்லையோ, நம்மளை பார்த்து கவலைப்படாதேன்னு சொன்னாரோ இல்லையோ, எனக்கு தோணித்து என்னை பார்த்து கவலைப்படாதேன்னு அவன் சொல்லிட்டான், அவனை பார்த்து நீ கவலைப்படாதேன்னு நான் சொல்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு ஆச்சாரியர்களிடத்துல போய் கேட்டேன். ஆச்சாரியர்கள் அழகா ஒரு வார்த்தை சொல்லிட்டா, நீ கோயிலுக்கு போயிட்டு அவன்கிட்ட எதையும் கேட்காம வந்தேன்னு வச்சுக்கோங்கோ, அவன் என்ன தெரியுமா நினைச்சுப்பானா, வந்தவன் என்னை பார்த்து நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு போனான்னு நினைச்சுப்பானா. இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எதையும் கேட்காத அவர்கிட்ட சேவிச்சுட்டு உன்னை சேவிக்கிறதுக்கு தான்ப்பா வந்தேன், எனக்கு வேற என்ன வேணும், உன் சேவை கிடைச்சிட்டு இருந்தா போதும்னு சொல்லிட்டு வந்தா, நான் தான் இவனுக்கு மாசுச்சகான்னு 18வது அத்தியாயத்துல 66வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்கேன். இவன் என்ன அழகா என்னை பார்த்து மாசுச்சகான்னு சொல்லிட்டு போயிட்டான். ஏன்னா அவன் என்ன கேட்பானோ ஏதோ, அவனுக்கு அது தகுமா தகாதா, இந்த கவலையெல்லாம் பகவான் பட்டுன்னு இருப்பார். ஏன் அவர் சில விஷயங்களை நமக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னால், அது கொடுக்கப்பட்டிருந்தால் அதனால பல வகையான துன்பத்திற்கு நாம் ஆளாகி இருக்கக்கூடும். அது அவருக்கு தெரியும், அது நமக்கு தெரியாது. ஏன் பல விஷயங்கள் தரப்படலை, ஏன் பல விஷயங்கள் தரப்பட்டிருக்கு, கொடுத்ததை அவர் எடுத்துக்கிறார், எடுத்ததை கொடுக்கிறார், எத்தனையோ செய்கிறார் இல்லையோ. இதெல்லாம் எதனாலே அவர் செய்கிறார் அப்படின்னால், நமக்கு ஏது நன்மை ஏது தீமைங்கிறத நாம் அறியோம், அதனை அவர்தான் அறிவாருங்கிறது தானே உண்மையாக இருக்கிறது. அதனால பார்த்து பார்த்து நமக்கு ஹிதத்தையே செய்கிறவராக அவர் இருக்கிறார். சாஸ்திரங்கள்லாம் சொல்றது, சாதாரணமாக ஆத்மா இந்த உடம்பை விட்டுட்டு வெளியில போறதுன்னு சொன்னால் அதனை சுலபமாக வெளியில கிளம்பிடுமா? நாம சில பேரை சொல்லுவோம், ஒரு கணத்துல போயிட்டாருன்னு சொல்லலாம். அப்படின்னா ஒரு கணத்து நமக்கு அது ஒரு கணமாக தெரியும், அவரை போய் கேட்டால் தான் தெரியும் அது ஒரு யுகமாக போச்சுன்னு வரவர். அந்த ஒரு கணங்கிறது ஒரு யுகமாக போச்சு. ஏன்னா உள்ளுக்குள்ளே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற ஆன்மா வெளியில கிளம்புறது, இதை விட்டுட்டு வெளியில போறதுன்னு சொன்னால் அதற்குண்டான சிரமங்கிறது அது இருக்கத்தானே செய்யும்.
கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் இதெல்லாம். ஆனால் இது ஒன்றும் முதல் தடவை ஏற்படுறது இல்லை. இது மாதிரி எத்தனையோ தடவை பார்த்தாச்சு, ஆயிரக்கணக்கான தடவை கோடிக்கணக்கான தடவை இங்கே வந்து பிறந்தாச்சு, இங்கேருந்து போயாச்சு. அது என்னமோ முதல் தடவை வரா போலையும் முதல் தடவை போறா போலையும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனால் இதில் ஒரு ஆறுதல் இருக்கு. அப்படி போகிறச்சே அத்தனை பிராணன் போகிற வலி அப்படி நம்மளே சொல்கிறோம் இல்லையோ. சாதாரணமாக எங்கேயாவது இடிச்சுட்டுட்டா கூட ஐயோ நன்னா இடிச்சுட்டுட்டேன் பிராணன் போகிற வலி வலிக்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு அது தெரிஞ்சிருக்கு, பிராணன் போகிற வலிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லையோ. அப்போ கூட பகவான் என்ன பண்ணுவாராம், அந்த ஜீவனை ஆற தழுவி நல்லா முதுகுல தடவி கொடுக்கிறா போல ஒரு இதத்தை பகவான் அளிக்கிறான்னு சாஸ்திரங்கள் சொல்றது. எத்தனை பரிவு பாருங்கோ அவருக்கு. நான் ஏதோ ஒரு இடத்துல படித்தேன், ஒரு பாம்பு ஒரு தவளையை பிடிக்கிறது இல்லை ஒரு எலியை பிடிக்கிறதுன்னா அந்த எலிக்கும் தவளைக்கும் நிச்சயமா அது ஆபத்து தான், மறுப்பார் கிடையாது. ஆனால் கடவுளுடைய கருணை பாருங்கோ, பயத்தினால ஏதோ ஒரு திரவம் சுரக்குமாம் அந்த உயிரினங்களின் உடலிலே. அது எலியோ தவளையோ ஏதோ ஒன்று, அந்த உடம்புல என்னமோ ஒரு திரவம் சுரக்குமாம். அந்த திரவம் பயத்தினால வரும். ஐயோ பிடிச்சு கொடுத்தே பாம்பு நம்மளே, ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு நினைக்கிறச்சே ஒரு திரவம் சுரக்கிறது பாருங்க. அந்த திரவம் சுரந்ததுன்னு சொன்னாலே உடம்புல எந்த வலியுமே தெரியாத மரத்து போனா போல ஆயிடுமா. அப்ப அனாயாசமா அதோட பிராணன் போறதுங்கிறா. இப்ப பாம்புக்கு இரை அதுதான், அது பிடிச்சுதான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும். அதுதான் பகவான் அப்படித்தான் ஏற்படுத்தி வச்சிருக்கார். ஆனா அது பிராணன் போகிறச்சே இதுக்கு இரையாவதற்காக அத்தனை சிரமங்களை அது படணுமான்னு பார்த்துட்டு அந்த வலி தெரியாம போறதுன்னு ஒரு வியவஸ்தையை ஒரு ஏற்பாட்டை பண்ணி வச்சிருக்கார். அதை போலத்தான் நாம பிராணனை விடுறச்சே நம்மளை நல்லா காடாலிங்கனம் பண்ணிண்டு தடவி கொடுத்ததோ ஒரு நிமிஷம், ஒரு நொடிப்பொழுது, ஒரு நிமிஷம் கூட இல்லை, இந்த ஒரு நொடிப்பொழுது பொறுத்துக்கொள், உன்னை அனாயாசமாக நான் வைகுந்த தேத்துகிறேன் அப்படின்னு நம்மை தேற்றுகிறான் பெருமான். இந்த சொன்ன வைகுந்த தேத்துகிறேன்னு தேத்துகிறான் அப்படின்னு பெருமான் அத்தனை கருணையோடு நடந்து கொள்கிறார். அப்போ ஒரு தடவை சேவிக்கிறது ஏன்னால், நான் ஒரு தடவை சேவிச்சாலே அவருக்கு தலை நோறுது, கை கூப்பினாலே அவருக்கு தலை நோறுது, அதனால நான் ஒரு தடவை சேவிக்கணும், அவரை பார்த்தா சேவிக்காத இருக்கிறதா இப்போ, அதனால ஒரு தடவை வணங்குகிறேன். இப்போ ரெண்டுமே சரின்னு சொல்லிட்டேன். அவருடைய மேன்மையை பார்த்தோம்னா எத்தனை வணங்கினாலும் தகும், அவர் திருவுள்ளத்தை பார்த்தோம்னா ஒரு தடவை வணங்குவதே போதும் அப்படின்னு ரெண்டு விதமான ஏற்பாட்டை நம்முடைய பெரியவர்கள் விசேஷமாக செய்து வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டாள் இந்த பாட்டில் சொல்றா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருளும். அவனை போய் வணங்கிட்டோம்னா, ஐயோ உங்ககிட்ட நானே வந்திருக்கணுமே, நீ வர வரைக்கும் நான் காத்துட்டு இருந்துட்டேனே. நம்மளால ரொம்ப மதிக்கப்படுற ஒரு பெரியவர், நம்முடைய வாழ்க்கைக்கே ஒளியேற்றியவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னா, அவர் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணார். சுவாமி நாளைக்கு உங்களால் ஒரு வேலை ஆன வீட்டுண்ட வர முடியுமா அப்படின்னார். கண்டிப்பாக வரேன் சுவாமி, எத்தனை மணிக்கு வரட்டும்னு கேட்டேன். நாளை மத்தியானம் 3 மணிக்கு வரும் அப்படின்னார். அடுத்த நாள் காத்தால 10 மணிக்கு அவரே என் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா வாசல் வரைக்கும் ஓடி போய் நான் வரவேற்றுன்னு வரமாட்டேன் சுவாமி, நீங்கள் இங்கே எதுக்கு சுவாமி வரணும், தான் நேற்று 3 மணிக்கு வர சொல்லியிருந்தீர், இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானே கிளம்புறதா இருந்தேன், நீங்கள் என்னத்துக்கு இப்போ இங்கே வரணும்னு நம்ம எத்தனை நொந்து போகிறோம். இப்போ நம்ம வீட்டுக்கு அவர் வந்ததுங்கிறது நமக்கு என்ன கவலை தரக்கூடிய விஷயமா?
அப்படி கிடையாது. அத்தனை பெரியவர் அவர் வீட்டு வாசலை வந்து நிற்கிறாரே, நாமேன்னா போயிருந்திருக்கணும், நான் தான் வரேன்னு சொன்னேனே சுவாமி, நீங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்குற இல்லையோ. அதை போல பக்தர்கள் பகவானிடத்துல போயிட்டு அடியேன்னு சொல்லி கையை கூப்பிட்டான்னா அவர் பார்க்குறாராம், உங்களை தேடி நான் தான் வந்திருக்கணும், நீங்க வர வரைக்கும் நான் வராத இருந்துட்டேனேன்னு வெட்கி தலை கவிழ்ந்து நிற்கிறானாம் பெருமான். இதை ஸ்ரீராமாயணத்துல நீங்கள் அழகா பார்க்கலாம். தண்டகாரண்யத்துக்குள்ள பகவான் பிரவேசிக்கிறார். அங்க இருக்கிற முனிவர்களுடைய ஆசிரமங்களுக்கு பக்கத்துல தானும் ஒரு ஆசிரமம் போல அமைத்து கொண்டார். அந்த முனிவர்கள்லாம் பக்கத்துல நெய்பர் புதுசா யாரோ வந்திருக்காளேன்னு பாக்குறதுக்கு வந்தா ராமனை பார்த்தா, ராமா நீ உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும்னா ராமன் அப்படியே கூனி குறுகி போயிட்டாராம். அவர் சொல்றாராம், நான் தானே உங்களெல்லாம் பார்க்க தேடி வந்திருக்கணும், நீங்கள் வரும் வரைக்கும் நான் காத்திருந்து விட்டேனே, வெட்கத்தாலே நான் நாணி தலைகவிழ்ந்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்கார். இங்கே ஆச்சரியம் பாருங்க, வைகுண்டத்திலிருந்து திருப்பாற்கடல் வந்து, திருப்பாற்கடல்லேருந்து அயோத்திக்கு வந்து, அயோத்தியிலிருந்து காட்டுக்கு வந்து, காட்டுல தண்டகாரண்யத்துக்கு வந்து, தண்டகாரண்யத்துல ரிஷிகளுடைய வசிப்பிடம் இருப்பிடம் வரைக்கும் வந்து, அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல இவர் தான் ஒரு வீடு சமைத்து கொண்டு இருக்கிறார். பக்கத்து வீட்டில் இருக்கிற ரிஷிகள்லாம் இவரை பார்க்கறதுக்குன்னு இங்கே வந்திருக்கா. திரும்பவும் சொல்றேன், இவர் வைகுண்டத்திலேருந்து திருப்பாற்கடல், திருப்பாற்கடலிருந்து அயோத்தி, அயோத்தியிலிருந்து காடு, காட்டுல தண்டகாரண்யம், தண்டகாரண்யத்துல இந்த ரிஷிகளுடைய வசிப்பிடம். அங்க வரைக்கும் இவர் இவாளுக்காக இவ்வளவு தூரம் வந்தாச்சு. ஆனா பக்கத்து வீட்டில இருந்து ரிஷிகள் இங்க வந்து இவரை பார்த்ததுக்கே நீங்கள் வரும் வரைக்கும் உங்களை சந்திக்காமல் நான் இருந்து விட்டேனேன்னு எனக்கு வெட்கமாக இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்னு சொன்னால் அவர் எத்தன்மையருங்கிறத நாம நல்லா புரிஞ்சுக்கலாம் இல்லையோ. அதனாலே தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருளும். அவரை போய் தரிசனம் பண்ணிட்டோம்னா, ஐயோ இவன் வரும்படியா அடுத்த என்ன வேணும் சீக்கிரம் சொல்லு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டதையெல்லாம் பகவான் கொடுக்கிறான். இல்லை, நமக்கு தகுதியானவற்றை பகவான் தருகிறான். அதுதான் சரியானது. நமக்கு எது தகுதியானதோ அவை அனைத்தையும் பகவான் நிச்சயமாக நமக்கு தந்தருளுகின்றான். அவனை நாடி போக வேண்டும். எனவே கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். நீ வரலைன்னா அவர் கேட்பார், எனக்கு ரொம்ப பிடிச்சவளாச்சே, அவ வரலைன்னா நீங்களாம் திரும்ப போயிடுங்கோன்னு சொன்னாலும் சொல்லிடுவார். இதுல பாருங்கோ, போவான் போகின்னாரை போகாமல் காத்து, இந்த இடத்துல ஒரு அழகான அர்த்தம் உண்டு. இன்னைக்கே சொல்லிடுறேன். ஏன்னா சில அர்த்தங்களை நம்ம நாளைக்கு சொல்லலான்னு வச்சிருப்போம், அடுத்த நாள் வேற சில விஷயங்களை அன்றைய தின பாசுரங்களை அனுபவிக்க போயிடுவோம். அதுல சில அர்த்தங்கள் விடுபட்டே போய்விடுகின்றன. காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி ரொம்ப அழகான அர்த்தத்தை இந்த இடத்துல காட்டுறார். போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம்னு வந்ததா, அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றார். போவான் போகின்னாரை போகாமல் காத்துன்னா என்ன அர்த்தம்? போயிட்டே இருந்தா அவளை போகாம தடுத்து வச்சோங்கிறது அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஐதிஹ்யம் சம்பிரதாயத்துல உண்டான்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ராமானுஜர் மிக முக்கியமான ஆச்சாரியர்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அத்வைத சம்பிரதாயம்னு சொன்னால் சங்கராச்சாரியர் மிக முக்கியமான ஆச்சாரியர்.
மாத்வ சம்பிரதாயத்திலே மத்வாச்சாரியர் மிக முக்கியமான சம்பிரதாய ஆச்சாரியர். அதை போல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் ராமானுஜ தரிசனம், எம்பெருமானார் தரிசனம் என்றே அழைக்கப்படுகிறது. இதுக்கு ராமானுஜ சம்பிரதாயம்னே பேரு. அத்தனை ஏத்தம் இருக்கு. எம்பெருமானார் தரிசனம் என்னே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயல் அறிகைக்கா என்று உபதேச ரத்னமாலையிலே மணவாள மாமுனிகள் பாடுகிறார். தரிசனம் அப்படின்னா சம்பிரதாயம்னு அர்த்தம். சம்பிரதாயத்துக்கு என்ன பேர்? எம்பெருமானார் தரிசனம்னு பேரு. அப்படின்னா ராமானுஜர் தான் இதை தோற்றுவித்தவரான்னு சந்தேகம் வரும். இதை ராமானுஜர் தோற்றுவிக்கவில்லை. சம்பிரதாயம் பிராச்சீன சம்பிரதாயம்தான், புராதன சம்பிரதாயம்தான். அப்ப அவர் பேரை ஏன் வச்சிருக்கீங்கன்னா அவர் நன்னா வளர்த்தார். இப்ப பாரத தேசம்னு சொல்றோம், பரதநாண்ட பூமி பாரத தேசம். அதுக்கு முன்னாடி தேசமே கிடையாதா? பரதனுக்கு முன்பு யாருமே இங்க ஆட்சியே புரியவில்லையா? பல பேர் ஆட்சி புரிந்தார்கள். இருந்தாலும் பாரதம் அந்த பரதனுக்கு ஒரு சிறப்பை தர வேண்டி தேசமே பாரதம்னு அழைக்கப்படுறதோ இல்லையோ, அதை போலத்தான் சம்பிரதாயம் என்றென்றைக்கும் இருக்கிற சம்பிரதாயம். ராமானுஜருக்கு ஒரு சிறப்பை தர வேண்டி எம்பெருமானார் தரிசனம் என்று இந்த தரிசனமானது அழைக்கப்படுகின்றது. இந்த சம்பிரதாயத்திலே ஒரு விஷயத்தை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். என்னன்னா, ராமானுஜ சம்பந்தம் இருந்தால்தான் மோக்ஷம்னு நம்புகிறோம். இப்ப நமக்கு ஒரு ஆச்சாரியன் இருக்கார், அவர் சமாசிரயணம் பண்ணி வைக்கிறார். அவருடைய பணி என்ன அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கேயும் நிறைய சமாசிரயணம் பண்ணிண்டவா இருப்பீங்க. அவருடைய வேலை என்னன்னா, அவர் வேலை என்ன தெரியுமா? ராமானுஜரோட ஒரு கனெக்ஷனை உண்டு பண்றது தான் அவர் வேலை. நேர மோட்சத்தை அவர் கொடுக்க போறது இல்லை. இப்ப சமாசிரயணம் பண்ணினவர் நேர மோட்சத்தை அவர் தரப்போறது கிடையாது. அவர் வேலை என்னன்னா, அவர் ஒரு கண்டக்டரை போல இருக்கார். பஸ் கண்டக்டர் இல்லை. இப்ப எலக்ட்ரிசிட்டின்னாலும் ஒரு கண்டக்டர் வேணும் இல்லையோ, அப்படி வச்சுக்கோங்க. அப்ப ராமானுஜரோட ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்து, இப்ப அங்க சுவிட்சை போட்டா இங்க ஃபேன் ஓடுறதுன்னு வச்சிருக்கோம். ஏன் சுவாமி ஃபேன் தலைக்கு மேல இருக்கு, அதுக்கு சுவிட்ச் ஏன் அங்க இருக்குன்னா, அங்க இருக்கலாம், ஆனா அங்க தட்டினா தான் இங்க ஓடும்னு சொல்றோமா? அப்ப நடுவில் நிறைய வயர்லாம் இருக்கா, அதுக்குன்னுட்டு நான் சுவிட்சை மட்டும் போட்டுட்டா போதாது, வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை இருக்கணும், அதுக்கு மீட்டர் போர்டு இருக்கணும், நீங்க ஒழுங்கா பணத்தை கட்டியிருக்கணும், மீட்டர் போர்டு முறையாக இயங்க வேண்டும். அங்க மின்சார வாரியம் எங்கேருந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டியை சப்ளை பண்றாளோ, மின்சாரம் கொடுக்கிறார்களோ, அங்க எந்த தொய்வும் இல்லாமல் தடங்களும் இல்லாமல் அது கிரமமா அங்கேருந்து வரணும். இத்தனை இருக்கும் இல்லையோ, இத்தனை இருந்தா தானே என் தலைக்கு மேலே இங்கே ஃபேனே சுத்துறது. இப்போ அதை போலத்தான் ராமானுஜர் அவர் பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஆட்டம் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரோட சம்பந்தத்தை தொடர்பை உண்டு பண்ணி தருவதற்கு பல ஆச்சாரியர்கள் உண்டு. ஆனால் முக்கியமாக எலக்ட்ரிசிட்டி சப்ளைங்கிறது அங்கேருந்து தான் வருகிறது. அங்கேருந்து வந்தால் தான் தலைக்கு மேலே ஃபேன் சுற்றி எனக்கு காத்தே வரும்னால், அப்போ மோட்சத்தை கொடுக்கிறவர் ராமானுஜர் தான். அவரோட சம்பந்தத்தை நம்முடைய ஆச்சாரியர் உண்டு பண்ணி கொடுக்கிறார். அதனால தான் ராமானுஜருக்கு உத்தாரக ஆச்சாரியர்னு பேர். அவரால் தான் முக்தி அப்படின்னு உறுதிப்பட நம்புகிறோம். யார் யாருக்கெல்லாம் அவரால் முக்தினா, வேடிக்கையாக சொன்னா அவருக்கு பின்பு வந்தவர்களுக்கு மாத்திரம் அவராலே முக்தின்னு நினைக்காதீங்கோ, அவருக்கு முன்புள்ளவர்களுக்கும் அவரால் தான் முக்தின்னா.
இது கொஞ்சம் இடிக்கும். இப்போ பின்னாடி வந்தவாளுக்கு அவர் சம்பந்தத்தாலே அவர் தொடர்பாலே முக்தினா புரிய வருகிறது. முன்னாடி இருந்தவாளுக்குன்னா இப்போ நாதமுனிகள் இருந்தார், மணக்கால் நம்பிகள், உய்யக்கொண்டார், ஆள வந்தார், பெரிய நம்பி, இத்தனை ஆச்சாரியர்கள் இருக்காளே, அவளுக்கெல்லாம் மோட்சம் ராமானுஜரோட திருமுடி சம்பந்தத்தால மோட்சம்னா. கொஞ்சம் கவனமா கேளுங்கோ, இது ரொம்ப அழகான இன்சுவையான சம்பிரதாய பொருள் இது. ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தம்னு ஒன்று, திருவடி சம்பந்தம்னு ஒன்று. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிரும் பாருங்க. நம்ம தலைமையிலெல்லாம் ராமானுஜர் தம் திருவடிகளை வைத்திருக்கிறார், அவர் தொடர்பை நாம பெற்றுவிட்டோம். நம்ம தலைமையில அவர் திருவடிகளை வைத்தமையாலே நமக்கெல்லாம் முக்தி. ராமானுஜருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்களுக்கு ராமானுஜரோட தொடர்பு எப்படி ஏற்படுறது அப்படின்னால், அவர்களுடைய திருவடிகளை ராமானுஜர் திருமுடி மேல வைக்கிறதுனாலே அவர்களுக்கெல்லாம் ராமானுஜரோட சம்பந்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் தங்கள் திருவடிகளினாலே ராமானுஜருடைய தலையை தொடுகிறார்கள், ராமானுஜருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள். பின்பு இருக்கிற ஆச்சாரியர்கள் நாம் அத்தனை பேரும் ராமானுஜருடைய திருவடியை நம்ம தலைமையில தாங்குகிறோம், ராமானுஜ சம்பந்தம் நமக்கு கிடைக்கிறது. அப்ப சில பேருக்கு திருவடிகளை ராமானுஜர் தலைமையில வைக்கிறதுனாலே ராமானுஜ சம்பந்தம். நம்ம அத்தனை பேருக்கும் அவர் திருவடிகளை நம்ம தலைமையில அவர் வச்சிருக்கிறதுனாலே ராமானுஜ சம்பந்தம். அப்ப போவான் போகின்னாரை போகாமல் காத்துன்னா என்ன அர்த்தம்னா, காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி ரொம்ப அழகா சாதிச்சார். முன்பு இருக்கிற ஆச்சாரியர்கள்லாம் வைகுண்டம் போகணும்னு போனாலாம். நாதமுனிகள் போனார், உய்யக்கொண்டார் போனார், மணக்கால் நம்பிகள் போனார், ஆள வந்தார் போனார், பெரிய நம்பி போனா, இவாள்லாம் போனாலும் இல்லையோ, போனவாளை ஒரு இடத்துல நிறுத்தி வச்சாளாம். ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க? போகாமல் காத்து, முன்னேற ஒட்டாமல் காத்து அப்படின்னு நிறுத்திட்டாளாம். ஏன்னா உன்னை கூவுவான் வந்து நின்னோம். அவளுக்கு என்ன சொல்லப்பட்டதாம்? சுவாமி ராமானுஜர் அவதரிக்க போகிறார், அவர் சம்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்ட பிற்பாடு நீங்கள் மேலே செல்லலாம்னாலாம். அந்த திருமுடி சம்பந்தம்னு கீழே சொன்னனே, இதை வேதாந்த தேசிகன் நியாய பரிசுத்திங்கிற கிரந்தத்துல காட்டுகிறார். தத்பாத சம்பந்தேன, தத்பாத கோட்டீர சம்பந்தேன சமித்தியமான விபவான்கிறார். ராமானுஜருடைய சம்பந்தத்தால தான் அத்தனை பேருக்கும் மோட்சம்ங்கிறத வேதாந்த தேசிகன் உறுதிபட அருளி செய்கிறார். அதனால இந்த ஸ்லோகத்தால, இந்த பாட்டினால பாருங்க, போவான் போகின்னாராய் இருப்பவர்கள் முன்பிருந்த ஆச்சாரியர்கள், அவ வைகுண்டத்தை நோக்கி போனா, அப்படி போனவர்களை தடுத்து நிறுத்தி வச்சா. ஏன் நிறுத்தி வச்சா? இதோ ராமானுஜர் அவதரிக்க போறார், அவரோட திருமுடி சம்பந்தத்தை பெத்துட்டு நீங்க போகலாம். அப்ப பின்பு இருக்கிறவர்களுக்கு திருவடி சம்பந்தத்தாலே பேரு என்பது தேறுகிறது. அதனால இந்த பாசுரத்தாலே ராமானுஜரே இங்கனம் உணர்த்தப்பட்டவராக ஆகிறார். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருளும். யாதவ பிரகாசரிடத்துல கல்வி பயின்றார் ராமானுஜர். குருவை மிஞ்சிய சீடனாக இருந்தார். குருவிற்கு அது பெரிய தலைவேதனையாக இருந்தது. ராமானுஜரை மாய்த்திட வேண்டும், முடித்திட வேண்டும்னு எண்ணினார். அதுக்காக ஒரு கங்கா யாத்திரைன்னு ஒரு யாத்திரையே போட்டுட்டார். கங்கை யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, அந்த கங்கையிலே பெருக்கெடுத்து ஓடும் கங்கையிலே ராமானுஜனை பிடித்து தள்ளிவிட வேண்டியது.
நான் கேட்டேன், தள்ளி விடுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு, அது உள்ளூர் கிணறு ஏதாவது பார்த்துட்டு உள்ளூர் கிணறோ குளமோ பார்த்து தள்ளி விட்டுவிடக்கூடாதா, இதுக்குன்னு அவ்வளோ தூரம் கங்கை வரைக்கும் போகணுமானால்? அவள் என்ன தெரியுமா சொன்னா, அழகாக பதில் சொன்னா, இங்கே பிடிச்சி தள்ளினா பாப்பம் உண்டாம், கங்கையில் பிடிச்சி தள்ளினா பாப்பம் கிடையாதான். விழறவருக்கும் முக்தி கிடச்சிடுமா, பிடிச்சு தள்ளினவருக்கும் பாப்பம் இல்லைன்னா. வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, நாம் உடனே வேண்டாத வாழை அழைச்சின்னு கங்கா யாத்திரை போகலாமான்னு முடிவெடுக்கக்கூடாது. ஏன்னா இது போலீஸ் விடாது, பாப்பம் வருமோ வராதோ நமக்கு தெரியாது. இப்போ ஆங்காங்கே நிறைய கேமராவெல்லாம் நல்லா சிசிடிவி கேமராலாம் வச்சிருக்கிறதுனால நீங்கள் அழைச்சிட்டு போனதுலேருந்து தோளில் கை வச்சதுலேருந்து மெதுவாக பிடிச்சி தள்ளுறதுலேருந்து உங்களுக்கே போட்டு காண்பிச்சிருவா, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டு போய் உள்ளே உட்காத்தி வச்சிருவாளோ இல்லையோ. அந்த நாளில் அதெல்லாம் இல்லை, அவர் பிளானை போட்டுட்டார், அழைச்சிட்டு போனார். ராமானுஜருடைய தம்பிக்கு அது தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன பண்ணார், தமையனார்கிட்ட வந்துட்டு, அண்ணா நீ என்னமோ ரொம்ப ஆசாசையாக கங்கா யாத்திரைன்னு வந்துட்டு இருக்க, அங்கே பிளானே வேற ஒன்றா இருக்கு, உன்னை மொத்தமாக முடிக்க பார்க்குறா, எப்படியாவது தப்பிச்சு போயிடு. விந்தியமலை காடுகளில் அவர் தனித்து வந்துட்டார் ராமானுஜர். வெறும் அடர்ந்த காடு, இருளோன்னு இருக்கு. ஒரு 18-19 வயசு இருக்கலாம் அதிகபட்சம் ராமானுஜருக்கு, சின்ன பிள்ளை தானே, ரொம்ப பயப்படுறார். எங்கே போகிறது எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே, இதுக்கு கங்கையிலேயே போய் விழுந்திருக்கலாம் போல் இருக்கே, இப்போ நான் ஊருக்கு எப்படி போவேன், காஞ்சிபுரம் எப்படி போகிறதுன்னு கூட எனக்கு தெரியலையேன்னு கவலைப்பட்டு இருந்தார். நல்ல வேளையா ஒரு வேடன் வேடுவிச்சி கோலத்திலே யாரோ வந்திருந்தார்கள். ஒரு வேடன் வேடுவிச்சி காட்டிலே கண்ணிலே பட்டார்கள். பரவாயில்ல, அவளுக்கு தமிழ் தெரியறதான் கிட்ட போய் கேட்போன்னு போனார். நன்னா தமிழ் பேசினா. எங்கே போறீங்கன்னு கேட்டார். நீங்கள் எங்கே போகணும்னு அவ கேட்டா. நாங்கள் காஞ்சிபுரம் போகணும்னு இவர் சொன்னார். நாங்களும் அங்கே தான் போகணும், அழைச்சிட்டு போகிறோன்னுட்டா. அந்த வேடன் முன்னாடி போறார், அந்த வேடனுடைய மனைவி பின்னாடி போறா, அவர்களுக்கு பின்னாடி ராமானுஜர் போகிறார். மூவருமாக போகிறார்கள். இதை அடியன் ஒரு நாள் அப்படி மனக்கண்ணால சிந்தித்து பார்த்தேன். இப்போ முதல்ல அந்த வேடன் போறாரா, பின்னாடியே வேடு வச்சு போறாளா, கடைசியில் ராமானுஜர் அவர் அவர்களை பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காரா. கதையை முதல்ல சொல்லிடுறேன், அப்படி எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பின்னாடி சொல்கிறேன். இவ 3 பேரும் போயிட்டே இருந்தா ஒரு பின்மால பொழுதாச்சு, ஒரு ராத்திரி முழுக்க நடந்தாச்சு. அந்த இருட்டில் காட்டில் நடந்தாச்சு. எல்லாம் ஒரு மரத்தின் அடியிலே அமர்ந்து இளைப்பாரி கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா சொன்னா, ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னா. இவர் பார்த்தார், நமக்கு துணையா இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வரா, ஊருக்கு பத்திரமா கொண்டு போய் விடுறேன்னு சொல்லியிருக்கா, பக்கத்தில் ஏதாவது நீர்நிலை இருக்கான்னு பார்த்துட்டு நாமே தண்ணீர் கொண்டு வந்து தருவோம் அப்படின்னு தேடிண்டு போனார். ஒரு கிணறு இருந்தது, நன்னா நிரம்பி இருந்தது கிணறு. கைகளால் இறைக்கிற அளவுக்கு நன்னா நிரம்பி இருந்தது. ஏன்னா இவாகிட்ட பாத்திரம் குடுவையெல்லாம் ஒன்றுமே இல்லை. நன்னா கையில் அந்த ஜலத்தை எடுத்துட்டு கடகடகடன்னு ஓடி வந்து அந்த அம்மாவுக்கு பருக கொடுக்கிறார். கல்கண்டாட்டம் தித்தித்ததாம் தீர்த்தம், ரொம்ப நன்னா இருக்கு, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னா. திரும்ப போனார், எடுத்துன்னு வந்தார். இன்னமும் வேணுமேன்னா திரும்ப போனார், எடுத்துன்னு வந்தார். வேடனையும் காணோம், வேடுவிச்சையும் காணோம். எங்க போனான்னு தெரியலேன்னு சுத்தி சுத்தி வரார். திரும்ப மேற்கொண்டு எந்த பாதையை நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருந்தார்களோ அதே பாதையிலே ஒரு 10 நிமிஷம் முன்னேறி இருப்பார். பொழுது புலர்ந்திருந்தது. பல பேர் எழுந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருந்தா. ஒரு கிராமம், ஒரு ஊர் போன்ற ஒரு அமைப்பு தெரிந்தது. மெதுவாக அங்கே வந்து அங்கே இருக்கிறவாளை பார்த்து கேட்டார், இது என்ன ஊர்னு கேட்டாராம். என்ன சுவாமி என்ன ஊர்னு கேட்கிறீர்? அதோ புண்ணியக்கோட்டை விமானம் தெரிகிறது, காஞ்சிபுரம் தேவப்பெருமாளுடைய விமானம் தெரிகிறது பாருங்கோ, இது காஞ்சிபுர கஷேத்திரம்னு சொன்னாலாம். தூக்கி வாரி போட்டது அவருக்கு. எங்கோ விந்தியமலை காட்டுல தொலைஞ்சு போனேன், அங்க வேடன் வேடு வச்சு துணையா வந்து நம்மளை அழைச்சிண்டு வந்தா இங்க ஒரு ராத்திரியில நடந்தே விந்தியமலை காட்டிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு நான் எப்படி வந்தேன்? வந்தவர்கள் யாராக இருக்கக்கூடும்? திருக்கச்சி நம்பிகளிடத்துல போய் சொல்லிட்டார். திருக்கச்சி நம்பிகள் பூவிருந்தவல்லியிலே அவதரித்தவர், கஜேந்திரதாசர் அப்படின்னு அவருக்கு திருநாமம். திருக்கச்சி நம்பிகள் அப்படின்னு அவரை கொண்டாடுவார்கள். திருவாலவட்டம் திருக்கச்சி நம்பி, காஞ்சி பூர்ணர்னு வடமொழியில பேரு. கையில விசிறி எடுத்துட்டு அவர் தான் பெருமாளுக்கு எப்பவும் திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணுவார். மனசு விட்டு தெய்வம் ஒருத்தரோட பேசுறதுன்னா அவரோட மட்டும்தான் பேசும், அவரோட தான் வார்த்தையாடுவார் பெருமாள். ஊர் உலகத்துல எல்லாம் எப்படி இருக்கா, மாதம் மும்மாறி பொழிகிறதா, இந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்பாருன்னு வச்சுக்கோங்க பெருமாள். அவர்கிட்ட ராமானுஜர் போய் கேட்டார், யார் வந்து என்னை காப்பாத்தினான்னு தெரியல, ரொம்ப அதிசயமா இருக்கு, நான் கேட்டு சொல்றேன்னு போனார். பெருமாளும் தாயாருன்னு சொல்லிட்டா, நாங்க தான் போயிருந்தோம், வேடன் வேடு வச்சு கோலத்துல நாங்களே போயிருந்தோம்னு சொன்னா, இன்னைக்கும் காஞ்சிபுரத்திலே ஆண்டிற்கு ஒரு முறை அந்த உற்சவம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வரதராஜ பெருமாள் ஒரு வேடனை போல அலங்காரம் பண்ணிட்டு இருப்பார். கையில வில்லம்பெல்லாம் பிடிச்சிண்டு அலங்கரித்து கொண்டு உபயநாச்சிமார்களுடன் கூட ராமானுஜரோடு கூட எந்த கிணத்தினுடைய தீர்த்தம் தனக்கு பருக மிகவும் பிடித்திருந்ததுன்னு தாயார் சொன்னாலோ அந்த சாலை கிணறுன்னு இன்னைக்கும் இருக்கிறது. அந்த இடத்துக்கு பகவானும் ராமானுஜரும் எழுந்தருளி திருமஞ்சனம் எல்லாம் நடக்கும். ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலே அந்த சாலக்கிணத்து தீர்த்தத்தை நித்தியமும் கொண்டு வந்து பூஜைக்கு பெருமாளுக்கு சமர்ப்பித்திருக்கிறார். இதை வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா சொன்னார். எத்திராஜ சப்தத்தியில சொல்றார், தேவப்பெருமாள் ஒரு கருணை மிக்கவனா இருக்கானா, ரொம்ப அழகான விஷயம். கருணை மிக்க கார்மேகத்தை போல இருக்கார். கார்மேகம் ஏன் கருப்பா இருக்குன்னால் தண்ணீரை முகந்து கொண்டபடியினாலே கருத்து இருக்கிறதா, அப்புறம் தான் அந்த மழையை வருஷிக்க முடியும். நாலாம் பாட்டு ஆண்டாளே சொல்லிட்டா, ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கூட ஆர்த்தேரின்னு பாடியிருக்காளோ இல்லையோ. அப்ப கடல் நீரை மேகம் உறிஞ்சுகிறது, அந்த நீரை மழையாக வருஷிக்கிறது. இதுதான ப்ராசஸ். ஒரு மழை வேணும்னா இதுதான் ப்ராசஸ்ன்னு தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையோ. இப்ப தேவப்பெருமாள் எதை கேட்டாலும் கொடுக்கிறார், எதை கேட்டாலும் மழை போல வருஷிக்கிற கார்மேகம் போல அவர் இருக்கார். தேசிகன் ஒரு கேள்வி கேட்டுண்டார், எங்கே இருந்து அந்த கார்மேகம் தண்ணீரை முகந்து கொண்டதுன்னு கேட்டார். பதில் சொன்னார், ராமானுஜர் குடம் குடமா சாலக்கிணத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு போய் கொடுத்தாரோ இல்லையோ, அந்த தீர்த்தத்தை பருகிட்டுத்தான் பகவான் இத்தனை வருஷிக்கிறவராவே ஆனாருங்கிறார். அப்ப பகவான் தேவப்பெருமாள் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறார்னா அவர் கொடுக்கிறார்னு பொருள் அன்று, ராமானுஜர் மூலமாக அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு கொடுக்கிறார்னு தூக்கி வச்சுட்டார் ராமானுஜரை. ஏன்னா மேகம் கருத்து இருக்கணும்னா அது தண்ணீர் நிரம்பி இருக்க பெற வேண்டும். தேவப்பெருமாள் கருத்திருக்கிறார், கார்மேகம் போல இருக்கிறார், தண்ணீர் எங்கிருந்து வந்தது? இவர் குடகுடமா சமர்ப்பிச்சார். என்ன அழகா அதை சொல்றார் பாருங்க. அப்ப சாலை கிணத்து தீர்த்தம் அத்தனை பிடித்தமானது. அந்த உற்சவம் இன்றைக்கும் நடக்கிறது. இப்ப என் அனுபவம் ஒன்று சொல்றேன்னு நான் சொன்னேனே, இப்ப இதை மனக்கண்ணால ஒரு நாள் பார்த்துட்டே இருந்தேன். பெருமாள் இப்படி வேடுவன் முன்ன போறார், அந்த வேட்டு வச்சு பின்ன போறார், பின்னாடியே இவர் ராமானுஜர் போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கிறச்சே சுளுக்குன்னு சிரிச்சாராம் முன்னாடி போற வேடன். காரணமே சொல்ல திடீர்னு சிரிச்சாராம். பின்னாடி போற வேடு வச்சு அப்படி எட்டி பார்த்தாளாம். கணவரை பார்த்துட்டு, என்ன சிரிக்கிறீங்கோ, உனக்கு புரியலையா, உனக்கு ஒண்ணுமே ஞாபகம் வரலையா, நன்னா யோசனை பண்ணிப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதுக்கு இவளும் சிரிச்சிருக்கா. பின்னாடி போன ராமானுஜருக்கு தான் ஒன்றும் புரியல. அவர் என்னமோ முதல்ல சிரிச்சார், பின்னாடியே இந்த அம்மாவும் சிரிச்சா. எதுக்கு சிரிக்கிறான்னு நமக்கு ஒன்றும் தெரியல, அவளுக்குள்ள ஏதாவது சங்கேத பாஷை இருக்கும்.
கணவன் மனைவி இள வயதினரா இருக்கா, எதையாவது ஒன்று நினைச்சு சிரிச்சிருப்பா, நமக்கு என்னன்னு இவர் பின்னாடி போயிட்டார். ஏன் சிரிச்சான்னு அடியனுக்குள்ளே ஒரு கேள்வி. எதுக்கு அவ ரெண்டு பேரும் சிரிச்சுட்டான்னா, இதே போல நாம 3 பேரும் இதுக்கு முன்னாடியும் போயிருக்கோம், அது உனக்கு நினைவுக்கு வருதான்னு தான் பெருமாள் கேட்டிருக்கார். அதாவது முதல்ல ராமன் போறார், பின்னே சீதை போகிறாள், லக்ஷ்மணன் பின்னாடியே போனானோ இல்லையோ, அகார உகார மகாரங்கள் பிரணவமே நடந்தா போல இருக்குமாம். பிரணவம் ஓங்காரம்னு சொல்றோமே, அதுல ஆ ஊ மான்னு 3 எழுத்து இருக்கா. ஆனா பெருமான், ஊனா பிராட்டி, மானா ஜீவன். ஆங்கிற பெருமாள் முன்னாடி போறார், ஊங்கிற தாயார் நடுவுல போறா, மாங்கிற ஜீவாத்மா லக்ஷ்மணன் பின்னாடி போறார். அப்ப லக்ஷ்மணன் எல்லா கைங்கரியங்களும் நான் பண்ணுவேன்னு சொல்லிக்கொண்டு ராமனையும் சீதையையும் பின்தொடர்ந்தார் என்றோ, அந்த லக்ஷ்மணன் தான் ராமானுஜராக பிறந்திருக்கிறார். ராமானுஜருக்கே லக்ஷ்மண முனின்னு ஒரு உயர்ந்த திருநாமம் உண்டு. அதனால ராமானுஜர் தான் லக்ஷ்மணர். நாம் அப்போ 14 ஆண்டுகள் காட்டுக்கு போச்சே, நான் முன்னாடியும் நீ பின்னாடியும், பின்னாடியே லக்ஷ்மணனும் வந்தாரோ இல்லையோ, நமக்கு அது போறல போல் இருக்கு, இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டோம் போல் இருக்கு, அதனால தான் இந்த ஒரு ராத்திரி கிடைச்சிருக்கு. அதே போல நாம 2 பேரும் முன்னாடி போறோம், ராமானுஜர் லக்ஷ்மணனுடைய அவதாரம் அவர், அவர் பின்னாடி வருகிறார். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளும். அந்த பெருமாளிடத்துல போய் நாம நின்னுட்டாலே நமக்கு என்ன வேண்டும் ஏது தர வேண்டும்னு பெருமான் அத்தனை ஆசையோட மொத்தத்தையும் நல்கி மகிழ்கிறான். கொடுத்தாலும் அவனுக்கு திருப்தி ஏற்படுறதான்னா இன்னமும் என் செய்வேன் என்றே இருத்தி நீன்னார் ஆழ்வார். என்ன கொடுத்தாலும் இன்னும் என்ன கொடுப்பேன், இன்னும் என்ன கொடுப்பேன்னு குசேலருக்கு அப்படித்தானே எல்லாத்தையும் பகவான் கொடுத்தான். பாண்டவர்களுக்காக பலவிதமான தியாகங்களை செய்தான், பாண்டவர்களுக்கு பல வகை அருள்களை செய்தான். இப்படி அத்தனை பேருக்கும் எத்தனை கொடுத்தாலும் இன்னமும் செய்ய வேண்டும்ங்கிற அந்த பாரிப்போடே இருக்கிறவன் எம்பெருமான்கிறதே இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் விசேஷமாக நமக்கு எடுத்து சொல்லுகிறாள். அப்படிப்பட்ட தேவாதி தேவனுடைய நல்லருள் அது என்றென்றும் நாம் வாய்க்கப்பெற்றவர்களாக ஆக வேணுங்கிறதையே இந்த கோஷ்டியிலே பிரார்த்தனை செய்து கொண்டு இன்னைக்கு கூடவே கலந்து பேசின பேச்சு அதை பற்றியும் சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு முழுக்க முழுக்க கீழ்வானம் அனுபவம் நிகழ்ந்து விட்டபடியினாலே இனிவரும் மற்றைய நாள்களிலே ஆங்காங்கே கலந்து பேசின பேச்சுன்னா என்னங்கிறதையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூட கூட விண்ணப்பிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாளைய தினம் எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை மாமான் மகள் உறவின் பெருமை சொல்லப்படுகிற பாசுரம், உறவுகளுடைய ஏத்தம் சொல்லப்படுகிற பாசுரம். அப்படி சொல்றதை விட எது உறவு எது தொந்தரவுங்கிறத நமக்கு சொல்லுகிற பாசுரம். அதனால உறவுன்னு நம்ம யாரை சொல்லலாம், யார் யாரெல்லாம் தொந்தரவுன்னு நாம் முடிவு கட்டலாம், அதை தெரிஞ்சுக்கணும்னால் நாளைக்கு நிச்சயமாக வந்தால் புரிந்துவிடும். வருவீர்கள்ங்கிற நம்பிக்கையோடு இன்றைய பாசுரானுசந்தானத்தை அனைவரும் செய்ய வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோடு அமைகிறேன் அடியேன். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தான மல்லரமாட்டிய தேவாதிதேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென் நாராயந்தருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்யே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயே நித்யமங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர்நித்யமங்களம்.